இலங்கை ஜப்பானுக்கு இடையில் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் கைச்சாத்து என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையில் ஏற்கனவே எட்டப்பட்ட இணக்கப்பாடு குறித்து இருதரப்பு ஒப்பந்தத்தில் நேற்றைய தினம் இரு நாடுகளும் கைச்சாத்திட்டிருக்கின்றன. கொழும்பில் அமைந்துள்ள நிதியமைச்சர் நேற்று இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் நிதியமைச்சர் செயலாளர் நிதியமைச்சருடைய செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் ஜப்பான் அரசாங்கத்தின் சார்பில் இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அக்கியோ இசமோட்டா ஆகியோருக்கு இடையிலான ஒப்பந்தமாக இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது குறித்து கருத்து வெளியிட்டிருக்கும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சு இருதரப்பு ஒப்பந்தத்தை கைச்சாத்தினூடாக ஜப்பானுடனான கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை இலங்கை உத்தியோகபூர்வமாக பூர்த்தி செய்திருப்பது வரவேற்கத்தக்க விடயம் என்பதாக தெரிவித்திருக்கின்றார். அதே போல கடன் மறுசீரமைப்பு செயல்முறையின் விவரங்கள் மற்றும் நிபந்தனைகளை உள்ளடக்கியதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இலங்கைக்கும் உத்தியோகபூர்வமாக கடன் வழங்குனர் குழுவில் அமை அங்கம் வகிக்கும் நாடுகளுக்கும் இடையில் இருதரப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இலங்கைக்கும் அந்த உறுப்பு நாடுகளுக்கும் இடையில் இருதரப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு அவை பரஸ்பர கைமாற்றம் செய்யப்படுவதே கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இருதரப்பு இணக்கப்பாட்டின் நிறைவு செயல்முறையாகும் எனவும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அத்தோடு இந்து சமுத்திர பிராந்தியத்தில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் அமைந்திருக்கும் இலங்கையின் அபிவிருத்தி மற்றும் மேம்பாடு என்பன ஒட்டுமொத்த இந்து பசிபிக் பிராந்தியத்தினதும் ஸ்திரத்தன்மைக்கும் சுபிட்சத்துக்கும் இன்றியமையாததாக என்பதாகவும் ஜப்பான் தெரிவித்திருப்பதாக செய்திகள் முக்கியமாக இருப்பதை காலம். கடந்த காலத்தில் ஜப்பானுடைய திட்டங்கள் நிறுத்தப்பட்டு அவருடைய அந்த இலகு ரயில் சேவை திட்டங்கள் நிறுத்தப்பட்டு அவர்கள் அவமானப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்கள் இலங்கைக்கு எந்த விதமான திட்டங்களை முன்வைக்கப் போவதில்லை என்பதாக தெரிவித்து இங்கிருந்து வெளியேறினார்கள். எனவே பின்னர் ஓரளவு அவர்களுடைய கலந்துரையாடி இப்போது இருக்கிற அரசாங்கத்தோடு அவர்கள் கைகோர்த்து ஊழல் இல்லாத செயற்பாட்டுக்காக நாங்கள் கைகோர்ப்பதாக தெரிவித்து மீண்டும் அவர்கள் இலங்கையினுடைய செயற்பாடுகளுக்கும் அபிவிருத்திக்கும் திட்டங்களுக்கும் உதவி வழங்குவதாக தெரிவித்து இப்போது மீண்டும் இந்த கடன் மறுசீரமைப்பு தொடர்பான விடயத்திலும் அவர்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்தியாக இன்று தினம் பத்திரிகை இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.